Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, கல்யாண வீட்டு மட்டன் குழம்பு எப்படி சிம்பிளாக வீட்டிலே செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம என்ன தான் நம்ம வீட்டில் மட்டன் குழம்பு வச்சாலும் கல்யாண வீட்டுக்கு போனால் நல்லா ஒரு புடி பிடிச்சி சாப்பிடுவோம். நல்ல வாசமாக இருக்கும், நல்ல ஒரு தரமாக இருக்கும். அது ஏன் நமக்கு வீட்டில் வர மாட்டேங்குதுன்னு எனக்கு பல நாள் குழப்பம் இருக்குது. அதை எப்படி சூப்பராக செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இதுக்கு வந்து அரை கிலோ இலை ஆட்டுக்கறியாக வாங்கிக்கோங்க. முத்துன ஆட்டுக்கறியாக இருந்தாலும் அதை எப்படி வேக வைக்கணுங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு வந்து நல்ல இலை ஆட்டுக்கறியாக வாங்கிட்டு வந்து நல்லா எலும்பு கறி இது உள்ள கா ஆட்டுக்கறி தான் நான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்கேன். அரை கிலோ எடுத்திருக்கேன். இதை எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து கல்யாண வீட்டில் பெரிய கடாய் வச்சு சமைப்பாங்க. நம்ம வீட்டில் அந்த அளவுக்கு வந்து ஃபயர் வச்சு செய்ய முடியாது. அதனால் குக்கரில் நல்லா பெரிய குக்கராக நல்ல ஒரு அஞ்சு லிட்டர் குக்கர் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சமைக்க ஈஸியாக இருக்கும். அதுக்கு ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய். இதுக்கப்புறம் நான் எண்ணெய் ஊற்றவே கிடையாது. பட்டை கிராம்பு ரெண்டு, பிரிஞ்சி இலை, வராட்டி மொக்கு, ஜாவித்ரி, ஏலக்காய் ரெண்டு, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அரை கிலோ மட்டனுக்கு கால் கிலோவுக்கும் மேலே ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு நான் சின்ன சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். ரெண்டு ரெண்டாக நறுக்கி போட்டிருக்கேன். ரொம்ப பொடிசாலாம் நறுக்கி போடலை, ஏன்னா நம்ம ப்ரெஷர் குக் தான் பண்ண போகிறோம். அதனால் ரொம்ப நைஸாக அரிஞ்சு போடணும்னு அவசியம் கிடையாது. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கல்பாசி, இது வந்து நம்ம வந்து நிறையா செய்கிறோம், ரெண்டு கிலோ மூணு கிலோ மட்டன் செய்கிறோன்னா அதுக்கு அளவுக்கு நீங்கள் கல்பாசி சேர்க்கலாம். கொஞ்சமாக சேருங்க, அப்போ தான் வந்து குழம்பு திகட்டாது. நமக்கு சாப்பிட்றப்ப இன்னும் கொஞ்சம் ஊற்றி குழம்பு சாப்பிட்ணுங்கிற அந்த எண்ணத்தை உருவாக்கும். எப்போவுமே இந்த பட்டை கிராம்பெல்லாம் லிமிட்டடாக சேர்க்கணும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு. இஞ்சி பூண்டும் அதே மாதிரி தான். கறி நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் இஞ்சி பூண்டு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு சேர்க்கணும். இப்போ ரெண்டு கிலோ மட்டனுக்கு கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டும் போடக்கூடாது. அரை கிலோ ம மட்டனுக்கு நீங்கள் போய் ரெண்டு டேபிள் ஸ்பூனு இஞ்சி பூண்டு சேர்க்கக்கூடாது. ஒரு டேபிள் ஸ்பூன் தான் நான் சேர்த்துருக்கேன். அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசம் போக வதங்கிடணும். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு நாலு புதினா இலை போட்டு வதக்கிக்கோங்க. இந்த குழம்பு நல்லா அந்த ஒரு வாசத்தை கொடுக்கும். இந்த இதை மிஸ் பண்ணாமல் சேருங்க, குழம்பு வந்து நல்லாயிருக்கும். என் வாய்ஸ் வந்து பழைய மாதிரி இருக்காது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு உடம்பு சரியில்லை. இப்போ மூணு தக்காளி பழம், இதுக்கு வந்து மூணு தக்காளி பழம், நல்லா பெரிய பெரிய தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த தோலெல்லாம் சுருங்கி கொஞ்சம் வெளியில் வரும், அது அளவுக்கு வ வதக்கி விட்டுக்கோங்க. கல்லுப்பும் சேர்த்துருங்க. சில பேர் கல்லுப்பு சேர்க்க மாட்டாங்க, ஏன்னா வந்து கறி வெந்ததுக்கப்புறம் போடுவாங்க. இது நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து குழம்பு சீக்கிரம் கறி வெந்துடும். நல்லா வதக்கி விட்டுக்கோ. இந்த மாதிரி இது மாதிரி வதக்கி விட்டு நம்ம செய்கிறப்போ சீக்கிரமாக கறி குழம்பு நம்ம வந்து வெந்துடும். சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ கறி ஆட்டுக்கறி குழம்புலாம் வைக்கணும்னா அது ஒரு ஒரு ஒன்றரை மணி நேரம் ப்ராசஸ் எடுக்கும். அதை வேக வச்சு செய்கிறது. இந்த மாதிரி செய்ய சுலபமாக இருக்கும். மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், சோம்புத்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன், தனி மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு டீ மூணு மூணு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே தனித்தனியாக அரைச்சது தான்.
இப்போ மட்டன் தூள், மட்டன் மசாலா வந்து ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன். இது வீட்டில் அரைச்சது தான். நீங்கள் உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் கடையில் வாங்கினது மட்டன் மசாலா கூட சேர்த்துக்கலாம். இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த பச்சை வாசம் போயிட்டுனா குழம்பு நல்லா ரிச்சாக இருக்கும். குழம்பு வைக்கிறது எல்லார் வீட்லேயும் ஒன்று தான், இருந்தாலும் நம்ம செய்கிறத வந்து கொஞ்சம் நல்லா செஞ்சோன்னா வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா மட்டனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா புழிஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் சேருங்க. இந்த மட்டனெல்லாம் க்ளீன், மட்டன், மீன், கறி இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு குழம்புல சேர்க்குறது தான் குழம்ப வந்து நல்லா இந்த கவுச்சி வாடை இல்லாமல் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இதை புதுசாக சமைக்க பழ பழகுறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மட்டனெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த தண்ணியோடயே போட்டு வேக வைப்பாங்க, அது வந்து குழம்பு நல்லா இருக்காது. இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கணும், தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா அந்த தண்ணி வந்து எந்த அளவுக்கு வைக்கணும்னா நம்ம அந்த கறி மூழ்கி ஒரு இன்ச்சு மேலே இருக்கணும், அவ்வளோதான். ரொம்ப குடம் குடமாக தண்ணி ஊற்றிட்டோம்னாலும் குழம்பு மட்டன் குழம்பு அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. அரை கிலோ ம மட்டனுக்கு எவ்வளோ தண்ணி வைக்கணுமோ அவ்வளோதான் வைக்கணும். இப்போ ஒரு ரெண்டு கப்பு தேங்காய், ரெண்டு கப்புனா ரெண்டு கைப்பிடி அளவு தேங்காய், ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், ஒரு ஆறு ஏழு முந்திரி பருப்பு, இது போட்டு அரைச்சி நம்ம பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்துக்கிறோம். இந்த பேஸ்ட்டு தான் அந்த குழம்புக்கு வந்து நல்லா ரிச்னஸ் கொடுக்கும். இது கல்யாண வீட்டு கறி குழம்புல வந்து செய்கிற ஒரு பேஸ்ட்டு, அதை தான் நான் இன்றைக்கி ஃபாலோ பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம க குக்கர் விசில் வச்சு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துருக்கோம். பாருங்கள், நல்லாவே வெந்திருக்கு. இன்னும் ஒரு விசில் விட்டால் இன்னும் நல்லா வெந்துடும். நம்ம இதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து எங்கள் ஊரில் வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், சுரக்காய் போட்டு மட்டன் குழம்பு வைப்பாங்க கல்யாண வீட்டு இதில். நான் இன்றைக்கி சுரக்காய் போட போகிறேன். ஏன்னா இப்போ வெயில் காலம் ஆரம்பிக்கிறதுனால தண்ணி நீர் சத்து உள்ள காயை நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். இப்போ நான் ஒரு ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு தான் சேர்த்துருக்கேன். சுரக்காய் நல்லா பெரிய பெரிய துண்டாக சேர்த்துருக்கேன். அரைச்ச தேங்காய் மசாலாவை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பத்தலைன்னா கொஞ்சமாக மிளகாத்தூள் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் போட்டது கரெக்டாகவே இருந்துச்சு. ஏன்னா மிளகுத்தூளும் சேர்த்துருக்கோம், மிளகாத்தூளும் சேர்த்துருக்கோம். நல்லா கிளறி விட்டுட்டு மறு திருப்பி ஒரு விசில், இல்லை ஓப்பன் பண்ணி வச்சா இன்னும் ஒரு ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்கிறதுனாலும் வேக வச்சுக்கலாம். வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் இறக்கி வச்சுட்டு ஒரு டீ ஒரு ஒரு அரை டீஸ்பூன் நல்லெண்ணெயில் கொஞ்சமாக சோம்பும் கருவேப்பிலையும் தாளித்து இதில் சேர்த்துருக்கேன். பாருங்கள், நான் ஐம்பது எம்எல் தான் நல்லெண்ணெய் விட்டேன். நல்லா கலந்து வந்துட்டு அந்த கறியில் உள்ள அந்த எண்ணெயிலே குழம்பு நல்லா எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அது நல்லெண்ணெயில் செய்கிறதுனால உடம்புக்கு எந்த கெட்ட கெடுதலும் கிடையாது. இது நம்ம வந்து தனி கறியில் செய்யலை, நல்லா ஆட்டு எலும்போடு தான் சேர்த்து செஞ்சுருக்கோம். நல்ல சத்து இந்த குழம்பு. நல்லா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போது போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.